Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, லண்டன்லேருந்து யூஎஸ்க்கு வந்து ஒரு வாரம் டூர் போயிருந்தோம். அந்த டூரில் ரெண்டாவது நாள் லிபர்ட்டின்னு ஒரு ஐலாண்டுக்கு போயிருந்தோம். அந்த ஐலாண்டில் தாங்க statue of liberty இருக்குது. அந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டிலாம் பார்த்துட்டு அன்னைக்கு நாங்கள் என்னெல்லாம் பார்த்தோங்கிறத அந்த வீடியோவில் வரப்போகுது. நீங்களும் வாங்க, எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக நம்ம நியூயார்க் வந்து சுற்றி பார்க்கலாம். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து க்ரூஸ் ஏறுற இடத்துக்கு வந்து நாங்கள் ட்ரெயினில் தான் வந்தோம். நாங்கள் க்ரூஸ்க்கு ஆன்லைனில் ஏற்கனவே டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்தோம். அதனால் நாங்கள் வந்தோடனே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிவிட்டு க்ரூஸில் வந்து ஏறிட்டோம். க்ரூஸில் வந்து கீழே உட்கார இடம் ஃபுல்லாக ஃபுல்லாகிட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டே பிளான் பண்ணியிருந்தோம், அந்த ஓப்பன் ஸ்பேஸில் தான் நிற்கணும், அப்போ தான் நம்ம வந்து வியூ பார்த்துட்டு போகும்போது சூப்பராக இருக்கும்னு பிளான் பண்ணி நாங்கள் ஃபஸ்ட்டே ஓப்பன் ஸ்பேஸ்க்கு போயிட்டோம். அங்கேயும் ஒரு ரெண்டு மூணு பெஞ்சு மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க உட்கார்றதுக்கு. க்ரூஸ் ட்ராவல் வந்து ரொம்ப நேரம் இருக்காது, ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து வியூலாம் பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே இறங்குற இடம் வந்துடும். எங்கள் கூட வந்து ஒரு இந்தியன் ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. அதனால் நாங்கள் மாறி மாறி ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இந்த க்ரூஸ் ட்ரிப்பில் வந்து நம்ம புக் பண்ணால் இவங்க வந்து மூணு ஐலாண்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஃபஸ்ட்டு வந்து லிபர்ட்டி ஐலாண்டில் கொண்டு விடுவாங்க. நம்ம வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியை வந்து நல்லா சுற்றி பார்த்துட்டு திருப்பி வந்து நம்ம க்ரூஸில் ஏறுனா திருப்பி அடுத்த ஐலாண்டில் கொண்டு விடுவாங்க. க்ரூஸில் ஃபஸ்ட்டு மேலே ஏறி வந்தோடனே எல்லோரும் உட்காரதுக்கு எங்கடா இடம் கிடைக்கும்னு தேடி பிடிச்சி பெஞ்சில் வந்து மியூசிக்கல் சேரில் இடம் பிடிச்சது மாதிரி இடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. க்ரூஸ் கிளம்ப ஆரம்பித்தது தான் எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக கிளம்பி அந்த கரைக்கு போயிட்டாங்க. வியூ வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. ஒரு பக்கம் வந்து நியூயார்க்கில் உள்ள பில்டிங்லாம் தெரிஞ்சிச்சு, இன்னொரு பக்கம் வந்து statue of liberty வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. அமெரிக்கானாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது இந்த statue of liberty தாங்க. இந்த ஐலாண்டு வந்து ரொம்ப குட்டி ஐலாண்ட். ஸ்டாச்சுவை சுற்றி கொஞ்சம் இடம் இருக்கும். அதில் வந்து நம்ம ஃபுல்லாக நடந்து சுற்றி பார்க்கலாம். இதுக்கு வந்து டைம் எதுவும் கிடையாது, லிமிட் எதுவுமே கிடையாது. நம்ம இஷ்டப்பட்டு எவ்வளோ நேரம் இருக்கோமோ அவ்வளோ நேரம் இருந்து சுற்றி பார்த்துட்டு அப்புறம் அடுத்தல வந்து க்ரூஸ் வரும்போது நம்ம வந்து அதில் ஏறி அடுத்த ஐலாண்டுக்கு போயிடலாம். இந்த பக்கம் பார்க்குறதா அந்த பக்கம் பார்க்குறதா, இதை வீடியோ எடுக்கவா அதை வீடியோ எடுக்கவா நம்ம டிசைட் பண்ணுறதுக்குள்ளே நம்மளை வந்து லிபர்ட்டி ஐலாண்டில் வந்து இறக்கி விட்ருவாங்க. ஏன்னா ட்ராவல் டைம் வந்து ரொம்ப கம்மி தான். இப்போ வந்து நம்ம லிபர்ட்டி ஐலாண்டை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த ஸ்டாச்சுவை சுற்றி கொஞ்சம் இடம் தான் இருக்கும். அதிலிருந்து ஆனால் வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து இந்த கீழேருந்து ஃபோட்டோ எடுத்தால் தான் statue of liberty வந்து ஃபுல் வியூவும் வரும். நம்ம மேலே ஏறி போனால் வியூ வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்காது. நிறைய பேர் வந்து இந்த ஐலாண்டை மட்டும் சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. நம்ம வந்து ஸ்டாச்சுக்கு உள்ளே போய் சுற்றி பார்க்கணுன்னா அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டே ஆன்லைனில் வந்து டிக்கெட் எடுத்துருக்கணும். அந்த ஸ்டாச்சுவில் வந்து நம்ம அந்த க்ரௌன் வரைக்கும் போய் நம்ம வந்து சுற்றி பார்க்கலாம். க்ரௌன் வரைக்கும் போகிறதுக்குன்னா மூணு மாதத்துக்கு முன்னாடியே டிக்கெட் எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கிடைக்கும். நாங்கள் வந்து திடீர்னு பிளான் பண்ணி கிளம்புனதுனால எங்களுக்கு வந்து க்ரௌண்ட்குள்ளே டிக்கெட் வந்து கிடைக்கல. மற்ற ரெண்டு லெவலுக்குள்ளே டிக்கெட் வந்து கிடச்சிருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஐலாண்டை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டிக்குள்ளே போகலான்னு சொல்லி அந்த ஐலாண்டை வந்து ஃபஸ்ட்டு நல்லா சுற்றி பார்த்தோம். ஸ்டாச்சுக்குள்ளே போகும்போது வந்து நம்மளுக்குள்ளே பேக் எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதில் பக்கத்தில் வந்து லாக்கர் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் வந்து நம்ம காயின் போட்டுட்டு நம்மளுக்குள்ளே திங்ஸ் எல்லாம் அதில் வச்சுட்டு நம்மளுக்குள்ளே எந்த திங்ஸ் வேணாலும் அதில் வச்சிடலாம். வச்சுட்டு பூட்டி சாவி எடுத்துகிட்டு நம்ம வந்து போயிடணும். அப்புறம் சுற்றி பார்த்துட்டு திரும்பி வந்து நம்ம வந்து நம்மளுக்குள்ளே திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். உள்ளே போகிறதுக்கு வந்து படியும் இருக்கும், லிஃப்ட்டும் இருக்கும். நம்ம வந்து எதில் போகணுமோ நம்ம இஷ்டப்படி எதில் வேணாலும் போயிடலாம். நாங்கள் வந்து லிஃப்ட்டில் தான் போனோம்.
லெஃப்டில் போனால் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டிக்குள்ளே பாதத்து பக்கத்தில் வந்து நம்மளை இறக்கி விடுவாங்க. நம்ம வந்து அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வந்து கீழே உள்ள இடத்துக்கு போகணும். அந்த இடம் வந்து ரொம்ப குறுகலாக தான் இருக்கும். ஒரு ஆள் நடந்து போகிறது மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து அதில் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வியூ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ் எது எடுக்கணுனாலும் அதில் வந்து எடுத்துகிட்டு அப்புறம் வந்து நம்ம கீழே உள்ள இடத்துக்கு வந்துடலாம். அந்த இடம் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் வேலையும் நடந்துட்டு இருந்துச்சு. ஸ்டாச்சுவோட பாதத்துக்கு கீழே உள்ள இடம் வந்து ரொம்ப குறுகலாக இருக்கிறதுனால நம்ம வந்து நின்று நின்று வெயிட் பண்ணி தான் போகிறது மாதிரி இருக்கும். ஆனால் அங்கேருந்து வியூ பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. அங்கேருந்து கிளம்புறதுக்கே மனசு வராது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் வியூ. பாதத்துக்கு கீழே நின்று நீங்கள் அண்ணாந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சு வந்து ஃபுல் வியூ நம்மளுக்கு கிடைக்காது. நீங்கள் வெளியே இருந்து ஃபோட்டோ எடுத்தால் தான் ஸ்டாச்சுக்குள்ளே ஃபுல் வியூவும் வரும். statue of liberty வந்து வைக்கும்போது இந்த கலரில் இல்லை, அது வந்து அந்த தண்ணிக்கு ஆக்சிடைஸ் ஆகி இப்படி க்ரீன் கலரில் மாறி இருக்குது. அதுக்கு கீழே உள்ள பாறையும் கூட இப்போ வந்து க்ரீன் கலரில் மாற ஆரம்பிச்சிட்டு அடியில் வந்து கீழே இறங்கி வரும்போது ஸ்டாச்சு வந்து அந்த திண்டில் எப்படி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்கங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அந்த போல்ட் எல்லாம் நம்ம தலைக்கு மேலே இருக்கும். அதில் வந்து போர்டும் எழுதி வச்சுருப்பாங்க, எப்படிலாம் எவ்வளோ நீள போல்ட் வச்சு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அதில் வந்து எழுதி வச்சுருப்பாங்க. நம்ம அதை வாசிச்சுட்டே வரலாம். பாருங்கள், இந்த போல்ட்டுலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வச்சு தான் அந்த ஸ்டாச்சு வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. நாங்கள் இப்போ அந்த பேஸ்மெண்ட் மாதிரி தெரிய இடத்துக்கு தான் போக போகிறோம். ஸ்டாச்சுவில் வந்து மொத்தம் மூணு இடத்துக்கு போகலாம். மேலே இருக்க க்ரௌனுக்கு போகலாம். பாதத்துக்கு கீழே வந்து கொஞ்சம் இடம் இருக்கும், அதில் வந்து நம்ம ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கலாம். கீழே வந்து அந்த திண்டுலாம் முடிகிற இடத்துல ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி இருக்கும், அதுக்கும் போகலாம். நம்ம வந்து க்ரூஸ்க்கு டிக்கெட் எடுக்கும்போதே இந்த இதுக்கும் சேர்த்து டிக்கெட் எடுத்துடணும். சிலர் வந்து தெரியாமல் க்ரூஸ்க்கு மட்டும் டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறம் வந்து ஸ்டாச்சுக்குள்ளே போக முடியாமல் ஏமாற்றத்தோடு திரும்பி போனாங்க. அதனால் நீங்கள் வந்து ஸ்டாச்சுக்கு வரதாக இருந்தால் க்ரூஸ்க்கு டிக்கெட் எடுக்கும்போதே ஸ்டாச்சுக்குள்ளே போகிறதுக்கும் டிக்கெட் வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. அப்போனா உங்களுக்கு வந்து உள்ளே போய் பார்க்கலாம். கண்டிப்பாக உள்ளே போய் பார்க்கணும். இது வந்து வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். புல்லுக்கு பக்கத்தில் ஆட்கள்லாம் நின்றுட்டு இருக்கிறது மாதிரி இருக்குல்ல, அதில் அங்கே ஐலாண்டோட பார்டர் அவ்வளோதான், குட்டி ஐலாண்டு தான். அந்த ஐலாண்டை வந்து சுற்றி பார்க்கறதுக்கு நம்மளுக்கு வந்து டைம் ரொம்ப ஆகாது. இந்த பேஸ்மெண்ட்லேயே ஒரு குட்டி மியூசியம் மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா statue of liberty பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் வச்சுருப்பாங்க. இது வந்து ஃப்ரான்ஸ்லேருந்து கொண்டு வரும்போது குட்டி குட்டி பார்ட்டாக தான் கொண்டு வந்திருக்காங்க, ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரல. இங்கே வந்த பிறகு தான் இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து எப்படிலாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஃபோட்டோலலாம் அழகாக போட்டு வச்சுருந்தாங்க. ஃப்ரான்ஸ்லேருந்து அமெரிக்காவுக்கு வந்து இந்த ஸ்டாச்சுவை கிஃப்டாக தான் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து காப்பரில் பண்ணி தான் இந்த ஸ்டாச்சு கொடுத்துருக்காங்க. அவங்க கொடுக்கும்போது வந்து அது ப்ரௌன் கலரில் தான் இருந்திருக்கு. இங்கே வந்து வச்ச பிறகு அது வந்து ஆக்சிடைஸ் ஆகி க்ரீன் கலரில் ஸ்டாச்சு பூரா மாறிட்டு இப்போது ஸ்டாச்சுக்கு கீழே உள்ள கல் கூட க்ரீன் கலரில் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு.
ஃப்ரான்ஸில் உள்ள ஈஃபில் டவர் பண்ணின ஈஃபில் வந்து இந்த ஸ்டாச்சுக்கு வந்து மாடல்லாம் பண்ணி கொடுத்துருக்காரு. இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் இங்கே வந்து போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் அந்த ஸ்டாச்சுவில் வந்து ஒவ்வொரு பார்ட்டும் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கங்கிறதையும் போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்தோடனே லாக்கர்லேருந்து எங்களுக்குள்ள திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அன்னைக்கு நியூயார்க்கில் பயங்கர வெயிலுங்க. அதனால் தாகத்துக்கு ஏதாவது குடிக்கலான்னு பார்த்தா ஒரு லெமனேட் கடை இருந்துச்சு. லெமனேட் வாங்கிட்டு திரும்பினா statue of liberty பார்க்க வந்தவங்க எல்லார் கையிலையும் ஒவ்வொரு லெமனேட் கிளாஸ் இருக்குது. அந்த அளவுக்கு வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. க்ரூஸ் வந்து வரதுக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அதனால ஏதாவது சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்னு பார்த்தா அங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டுமே இருந்துச்சு. பக்கத்துலேயே ஒரு ஐஸ்கிரீம் கடையும் இருந்துச்சு. அதனால் இங்கே வந்தால் நம்மளுக்கு வந்து சாப்பாடு பிரச்சனை இல்லை, எதுனாலும் நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வரணுங்க தேவையில்லை. ரெஸ்ட் ரூம் வசதியும் இருந்துச்சு. நாங்கள் வந்து சாப்பாடுலாம் ஆர்டர் பண்ணிவிட்டு க்ரூஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சாப்பாடு வந்து எல்லாம் வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிக்கவும் க்ரூஸ் வர்றதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அதில் வந்து ஏறி போனால் அடுத்தால வந்து இன்னொரு ஐலண்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அந்த ஐலண்ட் பேர் வந்து எலீஸ் ஐலண்ட். இந்த ஐலண்டில் வந்து நம்ம இறங்குறதுக்கு இஷ்டம்னா இறங்கிக்கிடலாம், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து க்ரூஸ்லேயே உட்காந்துக்கிடலாம். அங்கே வந்து இறங்குறவங்க இறங்குவாங்க. அந்த எலிஸ் ஐலண்டை சுற்றி பார்த்துட்டு திரும்பி வரவங்க வந்து அதில் வந்து ஏறுவாங்க. நாங்கள் வந்து எலிஸ் ஐலாண்டில் வந்து இறங்கலை, க்ரூஸில் இருந்தே அப்படியே சுற்றி பார்த்துட்டு, ஏன்னா அன்னைக்கு வந்து எங்களுக்கு பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருந்துச்சு. எலிஸ் ஐலாண்டுக்கெலாம் இறங்குனா அப்புறம் டைம் வேஸ்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து க்ரூஸில் இருந்தே பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஐலாண்டுக்கு வந்து அந்த க்ரூஸ் போச்சு. அதுலேயுமே நாங்கள் இறங்கலை. வந்து வரக்கூடிய எல்லா க்ரூஸுமே இந்த மூணு ஐலாண்டையுமே கவர் பண்ணிட்டு தான் கிளம்புவோம். அதனால மூணு ஐலாண்டையும் சுற்றி பார்க்கவங்க பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து statue of liberty மட்டும் பார்க்கணும், அது மட்டும் பார்த்துட்டு வரலாம். அவங்க வந்து நம்ம யாருன்னு இடத்துல நம்மளை வந்து இறக்கி விட்ருவாங்க. லிபர்ட்டி ஐலாண்டில் இந்த க்ரூஸ் வந்து கிளம்ப போகுது. ஆட்களை வந்து ஏற்றிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து அப்படியே தூரத்தில் இருந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டிக்கு ஒரு பை பை சொல்லிட்டு எலிஸ் ஐலாண்டை பார்க்கறதுக்காக ரெடி ஆகிட்டு இருந்தோம். ஆட்கள் வந்து நிறைய பேர் ஏறிட்டு இருந்தாங்க. கிளம்புறதுக்கு எப்படியும் கொஞ்சம் நேரம் ஆகும். அந்த வியூ வந்து பார்த்துட்டு போகும்போதே சூப்பராக இருந்துச்சு. இதுதாங்க எலிஸ் ஐலாண்ட். இதில் வந்து ஆட்கள் வந்து இறங்குனாங்க. அங்கேருந்து ஏறுறவங்களும் ஏறுனாங்க. கொஞ்சம் நேரம் நிற்கும், ரொம்ப நேரம் நிற்காது. அப்புறம் அடுத்தால இன்னொரு ஐலாண்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ரெண்டு ஐலாண்ட்லேயுமே ஆட்கள் வந்து இறங்கி ஏறுனாங்க. மேக்ஸிமம் ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டிக்கு தான் நிறைய பேர் இறங்குனாங்க. இந்த ஐலாண்ட்லலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆட்கள் தான் இறங்குனாங்க. அப்படியே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு நியூயார்க் வியூ வந்து க்ரூஸ்லேருந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. க்ரூஸ்குள்ளேயும் சின்னதாக ரெஸ்டாரண்ட் மாதிரி வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து அப்போ தானே சாப்பிட்டுட்டு வந்தோம். அதனால் க்ரூஸில் வந்து ஒன்றுமே வாங்கி சாப்பிடலை. நாங்கள் யாருன்னு இடத்துல வந்து வந்து இறங்கிட்டோம். க்ரூஸ்லேருந்து இறங்கி வெளியே வரும்போது பார்த்தா கன்னியாகுமரியிலலாம் மாங்காலாம் வெட்டி மசாலாலாம் போட்டு வச்சுருப்பாங்களா, அதே மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் கட் பண்ணி கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் சரி அதுவும் ஒரு கப்பு வாங்கி சாப்பிடலான்னு பக்கத்தில் வந்து நல்லா அழகாக பெஞ்சும் போட்டு வச்சுருந்துச்சு. அதில் உட்காந்து நல்லா ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டு நியூயார்க்கில் வந்து இன்னும் பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. வால் ஸ்ட்ரீட் இருக்குது, அப்புறம் வந்து twin tower இருக்குது, Brooklyn bridge இருக்குது. அதனால் நாங்கள் வந்து ட்ரெயின் பிடிச்சி ஃபஸ்ட்டு வந்து வால் ஸ்ட்ரீட் போகலான்னு கிளம்பிட்டோம். வால் ஸ்ட்ரீட் வந்து யூஎஸில் உள்ள ஒரு ஃபேமஸான ஃபினான்சியல் ஸ்ட்ரீட்டு.
ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்ட்ரீட் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இங்கே வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்குள்ளே ஆஃபீஸ்லாம் இருக்குது. அதனால் அந்த வால் ஸ்ட்ரீட்டை வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வந்து நியூயார்க்கில் ஒரு ஃபேமஸான ஒரு புல் ஸ்டாச்சு இருக்குது. அது பார்க்குறதுக்காக கிளம்பி போயிட்டு இருந்தோம். புல் ஸ்டாச்சு வந்து எங்கே இருக்குன்னு தேடி பார்த்ததில் நியூயார்க்கில் ஒரு தெரு விடாமல் எல்லா தெருவும் சுற்றி பார்த்துட்டோங்க. புல் ஸ்டாச்சுவை தேடு தேடுன்னு தேடுறோம், கண்ணில் தென்படவே இல்லை. நியூயார்க்கில் உள்ள எல்லா தெருவுலையும் புகுந்து வெளியே வந்தாச்சுங்க. அப்புறம் பார்த்தா ஒரு பழைய காலத்து சர்ச் இருந்துச்சு. சரி அந்த சர்ச்சில் போய் கொஞ்சம் நேரம் உட்காந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்புறம் புல் ஸ்டாச்சுவை தேடலான்னு சொல்லிட்டு சர்ச்சுக்குள்ளே போனோம். அங்கே வந்து வேலைப்பாடு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக கட்டி வச்சுருந்தாங்க சர்ச்சு. நல்லா அமைதியாக இருந்துச்சு, ஆளே இல்லாமல். அதனால் உட்காந்து நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு சர்ச்சுக்குள்ளே சுற்றி பார்த்துட்டு வரும்போது ஒரு இடத்துல வந்து நிறைய கேண்டில்லாம் கொளுத்தி வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பக்கத்தில் போய் பார்த்தா குட்டி குட்டி கண்ணாடி பவுல் மாதிரி வச்சு அதுக்குள்ளே வந்து கேண்டில் கொளுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம நார்மலாக வந்து கேண்டிலை டைரெக்டாக கொளுத்தி வைக்கும்போது அது வழிஞ்சி அந்த இடத்தையே நாசம் பண்ணிடும். இது பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அங்கேருந்து மேப்பில் பார்க்கும்போது twin tower வந்து பக்கத்தில் இருந்துச்சு. அதனால் நடந்து ட்வின் டவருக்கு போயிட்டோம். இதுதாங்க twin tower இருந்த இடம். அந்த இடத்த வந்து சுற்றி காம்பவுண்ட் வால் மாதிரி கட்டி அதில் வந்து இறந்து போனவங்க பேர் எல்லாத்தையும் அதில் வந்து எழுதி வச்சுருந்தாங்க. அப்படியே ஒரு ரவுண்டு வந்து நம்ம சுற்றி வரலாம். முன்னாடி twin tower இருந்த இடம் வந்து பள்ளமாக ஒரு தொட்டி மாதிரி இருந்துச்சு. அதை சுற்றி வந்து காம்பவுண்ட் வால் வந்து நல்லா உயரமாக கட்டி வச்சுருந்தாங்க. அதை அப்படியே சுற்றி ஒரு ரவுண்ட் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் வந்து பக்கத்துலேயே நிறைய அனிமல்ஸ் வந்து பார்ட்டி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க பார்ட்டியில் நம்மளும் போகலான்னு பார்த்தா ஏற்கனவே நிறைய பேர் இருந்தாங்க பார்ட்டியில். அவங்க வேறு சாப்பாடு வேறு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்களா, அதனால் அந்த அனிமல்ஸ் கூடலாம் உட்காந்து நல்லா ஜாலியாக கேம்ஸ்லாம் ஜாலியாக விளையாடிட்டு அனிமல்ஸ் கூட டைனிங் டேபிளில் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டது ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து வேர்ல்டு ட்ரேட் சென்டர் பார்க்கலான்னு கிளம்பியாச்சு. அங்கே உள்ளே வந்து நிறைய ஷாப்ஸ் இருந்துச்சு. எல்லா கடையும் போய் விண்டோ ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு அடுத்தது பழையபடி தெம்பாக அந்த புல்லை தேடலான்னு கிளம்பி போயாச்சு. நியூயார்க்கில் ஒரு தெரு விடாமல் எல்லா தெருவையும் சுற்றி பார்த்து இன்றைக்கி புல்லை பார்க்காம இங்கேருந்து கிளம்புறதில்லன்னு சொல்லி கடைசியில் ஒரு வழியாக அந்த புல்லை வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டோங்க. நம்ம மட்டும்தான் அந்த புல்லை தேடி வந்திருக்கோன்னு சொல்லி பக்கத்தில் போய் பார்த்தா அடுத்த தெரு வரைக்கும் லைன் நிற்கிது அந்த புல்லு கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக. இந்த புல் வந்து நியூயார்க்லேயே ரொம்ப ஃபேமஸ்ங்க. இது வந்து மூவாயிரத்தி இருநூறு கிலோ வெயிட் உள்ளது. இந்த புல்லை வந்து டச் பண்ணால் ஃபினான்ஷியலாக நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு ஒரு நம்பிக்கை. அதனால நிறைய பேர் வந்து லைனில் நின்று இந்த புல்லு கூட டச் பண்ணிவிட்டு இது கூட இருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்களும் லைனில் நின்று ஒரு வழியாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டோங்க. கடைசியாக நியூயார்க்கில் உள்ள Brooklyn bridge பார்க்குறதுக்காக கிளம்பி போயிட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா பக்கத்தில் ஒருத்தர் கழுத்தில் பாம்பை போட்டுட்டு நின்றுட்டு இருக்காரு. நம்ம வந்து அந்த பாம்பை நம்ம கழுத்தில் வாங்கி போட்டு ஃபோட்டோ எடுக்கணும்னா எடுத்துடலாம். இவனை பார்த்தீங்களா, பூனையை தடவி கொடுக்கறது மாதிரி பாம்பை தடவி கொடுத்துட்ருக்கான்.
இந்த பிரிட்ஜ் வந்து ஃபுல்லாக ஸ்டீல் கேபிள் வச்சு பண்ணியிருக்காங்க. இது வந்து கெட்டி முடிக்கிறதுக்கு பதினாலு வருஷம் ஆச்சாங்க. இது வந்து நியூயார்க்கில் உள்ள ஒரு ஃபேமஸான பிரிட்ஜு. இங்கே வந்து நடக்கிறதுக்காக தனியாக ஒரு வழி விட்டுருப்பாங்க, கார் போகிறதுக்கு தனி வழி இருக்கும். அதனால் நம்ம வந்து ஃப்ரீயாக நடந்து போய் சன்ரைஸ் சன்செட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப தூரம் நடந்து போய் பார்க்குறது மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வந்து டயர்ட் ஆகிட்டுனா உட்காரதுக்காக இடையில பெஞ்சும் போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் நம்ம வந்து அதில் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து சுற்றி பார்க்குறதுக்காக கிளம்பலாம். நியூயார்க் போனீங்கன்னா கண்டிப்பாக ப்ரூக்ளின் பிரிட்ஜை வந்து பார்த்துட்டு வாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து நியூயார்க்கில் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு கடைசியில் ஈவினிங் டைம் தான் அந்த ப்ரூக்ளின் பிரிட்ஜுக்கு போயிருந்தோம். சன்செட் டைமில் வந்து அது பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாள் பூரா நியூயார்க் சிட்டியை சுற்றி பார்த்தாலும் நல்லா டயர்டாகிட்டோம். அதனால் அந்த பிரிட்ஜில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு சன்செட் வியூ பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்தது மாதிரியும் ஆச்சு, சன்செட் வியூவும் பார்த்தது மாதிரி ஆச்சுன்னு கொஞ்சம் நேரம் உட்காந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரெயினில் ஏறதுக்காக வந்துட்டோம். இந்த ட்ரெயினில் ஏறி தான் நம்மளுக்கு வந்து ஹோட்டலுக்கு போனோம். நாங்கள் வந்து கார்டு ஏற்கனவே வச்சுருந்ததுனால அதையே ஸ்வைப் பண்ணி போயிட்டோம். கார்டில் வந்து பைசா முடிஞ்சிட்டுனா நம்ம வந்து டாப்அப் பண்ணிடலாம். இந்த வீடியோடி நியூயார்க் டூர் வந்து முடியுது. அடுத்தது வந்து வாஷிங்டன் தான் போக போகிறோம். வாஷிங்டன் போயிட்டு அங்கேருந்து நயாகரா ஃபால்ஸ் போக போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு நாள் டூர் வந்து புக் பண்ணியிருக்கோம். அதனால் நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒயிட் ஹவுஸ் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.